சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோஹிணி மலேசியா பொண்ணும் கிடையாது, பணக்கார வீட்டு குடும்பமும் கிடையாது என்ற உண்மை விஜயாவுக்கு தெரிய வருகிறது. இதனால் ஆக்ரோஷமான விஜயா ரோஹிணியை அடித்து வீட்டை விட்டு வெளியே போகச் சொல்கிறாள். ஆனால் ரோஹிணி ஏதோ சொல்ல வரப்போவது போல் என்னை கொஞ்சம் பேச விடுங்கன்னு கெஞ்சுகிறாள். ரோஹிணியின் பேச்சை கேட்டு மீனா, ரோஹிணி என்னதான் சொல்ல வர்றாங்கன்னு கொஞ்சம் கேட்டுட்டு பேசுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாள். நான் கூட்டிகிட்டு வந்த இவ பொய் மேலே பொய் சொல்லி என்னையும் இவ ஏமாத்திருக்கா. அதனால் ரோஹிணி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நான் தான் முடிவெடுக்கணும்னு நீங்கள் யாரும் தலையிடக்கூடாதுன்னு விஜயா சொல்கிறாள். பிறகு ரோஹிணி, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், இது என்னுடைய வீடுன்னு மனோஜிடம் பேசுகிறாள். ஆனால் மனோஜ் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கிறான். விஜயா ரோஹிணியின் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விடுகிறார். அதோடு கொஞ்சமாவது சூடு சொரணை உனக்கு இருந்தால் இந்த வீட்டுக்குள்ளே வராதேன்னு கதவை சாத்திடுறா விஜயா. அடுத்து ரோஹிணி வித்யா வீட்டிற்கு போகிறா. அங்கே போய் இங்கே நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்கிறாள். அப்போது வித்யா ஆறுதலாக சொல்லிய நிலையில் ரோஹிணி, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எப்படி அந்த வீட்டுக்குள் நான் போகணும்னு எனக்கு தெரியும். நல்ல வேளை என்னை வீட்டுக்குள்ளே வச்சு அவங்க கொடுமைப்படுத்துவாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் என்னை வெளியே அனுப்பி அவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. இனி இந்த ஒரு தப்பை வச்சு தான் நான் அந்த வீட்டுக்குள்ளே போயிடுவேன்னு புதுசாக ஒரு ட்ராமாவை ஆரம்பிச்சு விட்டான். அந்த வகையில் என்னுடைய மாமனாரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவர் எப்படியும் என்னை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போவார் என்று சொல்கிறாள். அதே நேரத்தில் அண்ணாமலையை பார்த்து சென்டிமெண்ட்டாக பேசி எப்படியும் ரோஹிணி உள்ளே போய்விடலாம் என்ற நினைப்பில் தைரியமாக இருக்கிறாள். ஆனால் தற்போது வரை ரோஹிணி கையும் களவுமாக மாட்டிய நிலையில் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் கெத்தாகத்தான் இருக்கிறா. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் ரோஹிணி மீது கொஞ்சம் கூட பரிதாபமே வரல. இன்னும் அடுத்து என்னென்ன பொய் பித்தலாட்டம்லாம் பண்ணி அந்த குடும்பத்துக்குள்ளே போகலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறாளோ தெரியல. அடுத்ததாக முத்துவும் மீனாவும் கசாப்பு கடை மணியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ரோஹிணியை பற்றிய உண்மைகளை அவங்க தான் போட்டு உடைச்சாங்க. இப்போ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விஜயா செஞ்சது தப்புங்கிற மாதிரி பேசி ரோஹிணிக்கு சப்போர்ட்டாக பாவப்பட்டு மனோஜுடன் பேசி கொண்டு இருக்கிறாங்க. இதுதான் பிள்ளையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுவது.